ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்டோபர் அஞ்சாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி வழக்கம் போல் த்ரீ இன் ஒன் தான் பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி, சிறகடிக்க ஆசை, பாண்டியன்ஸ்டோர்ஸ் இந்த மூணு சீரியலையும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். கிட்டத்தட்ட மூணு சீரியலையும் பார்த்தீங்கன்னா ஒரே கான்செப்டாக தான் இன்றைக்கி வந்து கொண்டு போயிருக்காங்க. பொய் பேசுகிறவங்க தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருக்காங்க, உண்மையை பேசுகிறவங்க கஷ்டப்படுறாங்க. அதுதான் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு பாக்கியலட்சுமியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செழியன் வந்து சும்மா இல்லாமல் அவங்க அப்பாவை வந்து பார்க்க போகிறாரு இல்லையா? அங்கே போய் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து கூல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாட்டை போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடுறாரு கோபி. உடனே இவர் வந்து சரி நான் உனக்கு ஏதாவது சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்விச் செய்யலான்னு போனால் அதுக்குள்ளார இவர் வந்து நான் பீர் எடுத்துட்டு வந்திருக்கேன், பீர் மட்டும் குடிக்கிறேன் அப்படின்றாரு செழியன். உடனே கோபி வந்து அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் சரி உன்னோட பிரச்சனை என்னன்னு எனக்கு புரியுது, அதனால பியருன்றதுனால நான் வந்து ஒத்துக்கிறேன், ஆனால் பிரச்சனைக்கு வந்து குடிக்கிறது மட்டும் கரெக்டு கிடையாது, இப்போ தான் நான் வந்து எந்த பிரச்சனைனாலும் குடிக்காமல் இருந்தே சரி பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கேன், அதனால நீ வந்து மறுபடியும் அதுக்குள்ளார போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போது பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ சாண்ட்விச் பண்ணி கொடுக்குறாரு. சூப்பர்ப்பா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்து எனக்கு கொஞ்சம் மனசே வந்து ரிலாக்ஸ்டாக இருக்குது, நீங்கள் வந்து எப்போவுமே என்னோடய பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து நார்மல் பண்ணி விட்டுறீங்க, நான் மலையாக நினச்சிட்டு இருந்த பிரச்சனை கூட இப்போ ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு, நான் வந்து ரொம்ப ரொம்ப லக்கி, உங்களுக்கு நீங்கள் வந்து எனக்கு அப்பாவாக கிடைக்க அப்படின்னதும் என்னடா ஒரு பியருக்கே இந்த மாதிரிலாம் வந்து உளறிட்டு இருக்கியா அப்படின்னு கோபி வந்து கேட்குறாரு. சாச்சா இல்லைப்பா, to the bottom of my heart நான் வந்து சொல்கிறேன், நிஜமாவே வந்து நீங்கள் அப்பாவாக கிடைக்க நான் வந்து கொடுத்து வச்சிருக்கணும், இருந்தாலும் உங்களுக்கு நடந்தது வந்து ரொம்ப ரொம்ப அநியாயம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னா, ஆமாம் தாத்தா இறந்தப்போ நீங்கள் தான் எல்லா காரியமும் வந்து பண்ணியிருக்கணும், ஆனால் பாட்டி வந்து உங்களை செய்ய விடாமல் விட்டது வந்து பெரிய தப்பு தான், என்னால் அப்போ எதுவுமே பேச முடியாமல் போயிடுச்சு, என்னோட சூழ்நிலை அந்த மாதிரி இருந்தது, ஆனமே ஆனால் இனிமேல் எதுனாலும் உங்களுக்காக நான் வந்து பேசுவேன்ப்பா, உங்களுக்காக நான் வந்து நிற்பேன், நான் வந்து ரொம்ப லக்கி, உங்களை மாதிரி அப்பாலாம் யாரு கிடைப்பாங்கன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்றாரு. உடனே கோபிக்கு வந்து thank you my son அப்படின்ற மாதிரி ஒரே ஹாப்பியாக இருக்குது. இதோட நிப்பாட்டுறாரா, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விடுறாரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டதும் செழியன் வந்து சொல்கிறாரு, இல்லை நானே போயிடுறேன், I am all right, நான் வந்து ஸ்டெடியாக தான் இருக்கேன் அப்படின்னதும், இல்லை இல்லை நானே வந்து உள்ளே கொண்டு வந்து விடுறேன், யார் என்ன என்ன சொல்லிட முடியும், வா வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லா தான் இருக்காரு, இருந்தாலுமே தோளில் வந்து கையை போட்டுட்டு அப்படியே இவர் என்னமோ நடக்க முடியாமல் நடந்து வர்றவர் மாதிரி அவர் வந்து சீன் போட்டுட்டு உள்ளே வந்து கூட்டிகிட்டு வர்றாரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஜெனியும் இனியாவும் ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பாக்யா கிச்சனில் இருக்காங்க, பாட்டி அவங்க ரூம்ல இருக்காங்க. இவர் வந்து கமன் சரியா, ஐயோ பார்த்து இங்கே பாரு படி இருக்கு பார்த்தனா, அப்பா நான் நல்லா தான்ப்பா இருக்கேன், எனக்கே எல்லாமே தெரியுது அப்படின்னா, இல்லை இல்லை நீ வந்து ஸ்டெடியா இல்லை, இந்த மாதிரிலாம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ட்ராமா பண்ணி விட்டுறாரு. ஓவராக வந்து செழியன் வந்து குடிச்சிருக்கிற மாதிரி. இப்போ என்னன்னா இந்த பழையும் வந்து பாக்யா மேலே தூக்கி போடணும், அதுக்காக தான். உடனே ஜெனி பார்த்ததும், ஜெனிமா நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, அவன் வந்து ஏதோ ரொம்ப பிரச்சனையில் இருந்திருக்கான், அதனால வந்து லைட்டாக குடிச்சிருக்கான், நீ வந்து ரூமுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னதும் அப்பா நானே ரூமுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து சொல்கிறாரு. ஜெனி வந்து அப்படியே முறைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து செழியன் வந்து நானே போகிறேன்னு போகிறாரு. மறுபடியும் போய் தாங்கி பிடிச்சிக்கிறாரு. சேச்சே நீ பாரு நடக்கவே முடியாமல் இருக்க, ஜெனிமாவா கை தாங்கலாம் நானே வந்து ரூமுக்கு கொண்டு போய் உன்னை விடுறேன் அப்படின்னதும் பாக்யாக்கு பாட்டிக்கெல்லாம் பயங்கர ஷாக்காக இருக்குது. இனியா வர கேட்குறாங்க, அண்ணா நீ குடிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ பின்ன அவன் குடிக்காம என்ன பண்ணுவான், வீட்டில் வந்து அவனுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செழியனை வந்து பேசவே விட மாட்டேன்றாரு. இவர் வந்து இல்லை இல்லைன்ற மாதிரி தலையாட்டுறாரு. ஆனால் கோபி வந்து செழியனை பேசவே விட மாட்டேன்றாரு. மேலே ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. ரூம் கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சதும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, லவ் யூப்பா அப்படின்லாம் வர செழியன் வந்து சொல்கிறாங்க. பாக்யாவும் அதெல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. ஜெனிட்ட வந்து சொல்லிட்டு வராரு, அவன் பாவமா அவன் ஏதோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கான், ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் தான், நீ ஒன்றும் கவலைப்படாத ஜெனிமா, நான் உனக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கேன், இனிமேல் அவன் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர நல்லவன் மாதிரி வேஷம் போட்டு போறாரு கோபி. அதுக்கப்புறம் கீழே இறங்கி வராங்க. ஜெனி வந்து செழியனை திட்டுறாங்க, உனக்கு கொஞ்சமாக அறிவு இருக்கா, என்ன வேலை பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இல்லை ஜெனி ஒன்றும் இல்லை ஜெனி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே இவர் கீழே இறங்கி வரவும் பாட்டி வந்து சோஃபால வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பாக்யா வந்து நில்லுங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து என்ன வேலை பண்ணி வச்சிருக்கீங்க, ஒருத்தவங்க வந்து அவங்க வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைனா அவங்க குடிக்கிறாங்க, என்னவோ பண்ணிட்டு போறாங்க, அது வந்து அவங்க இஷ்டம். ஆனால் இன்னொருத்தரையும் சேர்த்து அதே வழியில இழுத்து விடுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னதும் உனக்கு எதுவுமே டைரக்டாக பேசவே தெரியாதா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, உன்னோட வந்து இந்த சொற்பொழிவெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு எந்த டைமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ எதுக்கு செழியனை வந்து குடிக்க வச்சு கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வாட், நான் வந்து குடிக்க வச்சேனா? ஹலோ, அவன் என் பையன் என் குழந்தை என்னை வந்து பார்க்க வந்தான், எனக்கு வந்து அவ்வளோ பிரச்சனை இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு தான் அவன் வந்து என்னையே பார்க்க வந்தான். நான் வந்து அவனை பத்திரமா வீட்டில் கொண்டு வந்து விட்டுருக்கேன், புரியுதா? ஒரு அப்பாவா நான் அவனை வந்து பொறுப்பாக கொண்டு வந்து வீட்டில் விட்டுருக்கேன். தெரியாம உன் இஷ்டத்துக்கு வந்து நீ வந்து பேசிட்டு இருக்காத, உன்னோட லெக்சர் கேட்கலாம் எனக்கு வந்து நேரம் கிடையாது. முதல்ல பசங்களை வந்து நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கேன் அதை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே எங்கன்னு ஊர் சுற்றுறதை விட்டுட்டு பசங்க மனசில் என்ன இருக்குது, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத முதல்ல யோசி. அவன் குடிச்சதுக்கு என்ன ரீசன்னு சொன்னான் தெரியுமா, வீட்டில் இருக்கிற பிரச்சனை தான் காரணம்னு சொல்லி சொன்னான் அப்படின்னதும் உடனே பாட்டி சொல்கிறாங்க. அப்படின்னு அவன் வந்து உங்ககிட்ட சொன்னானா, நீயா வந்து சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சொன்னதும், இந்த பாருங்க நான் வந்து உங்ககிட்ட பேசல, எங்க அப்பா இறந்தப்போ என்னை எந்த வேலையும் என்ன காரியமும் செய்யக்கூடாது, இது என்னோட புருஷன், நான் தான் முடிவெடுப்பேன், யாரும் தலையிடக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்கல்ல, அதோட நிப்பாட்டிக்கோங்க. இது வந்து என் பையனோட பிரச்சனை, என் பையனோட பிரச்சனையில நான் வந்து எந்த முடிவும் எடுக்கிறதுக்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு, இதுல தலையிட உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்லிட்டு பாட்டியை வந்து முகத்துல அடிச்ச மாதிரி கோபி பேசுறாங்க. பாட்டி அப்படியே வாயடிச்சு போய் நின்னுறாங்க. அதுக்கப்புறம் பாக்யா வந்து நான் பேசலாம்ல, செழியன் வந்து கொஞ்சம் பிரச்சனையினால குடிச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே சொல்லி அவன் குடிக்கிறதையே விட்டுருந்தான். இப்போ ரெண்டு தடவை இதே மாதிரி நீங்கள் தான் வந்து அவனை கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்கீங்க, அதுவும் குடிக்க வச்சு கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்கீங்க. ஏன் அவனோட லைஃப்ல இந்த மாதிரி தேவையில்லாமல் ப்ராப்ளம் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து கேட்குறாங்க. ஹலோ மேடம், என்ன நீயா ஒன்று கற்பனை பண்ணி நீயா வந்து பேசிட்டு இருப்பியா? அந்த ரெண்டு தடவையும் வந்து என் பையன் என்னை பார்க்க வந்தான். அப்பா எனக்கு வீட்டில் வந்து இவ்வளோ பிரச்சனைப்பா, என்னை கவனிக்கவே ஆள் இல்லைப்பா, என்னை பற்றி யோசிக்கவே ஆள் இல்லைப்பா, நான் என்னப்பா பண்ணுறதுன்னு என் பையன் என்கிட்ட ஹெல்ப் கேட்டு வந்து நின்னான். அவனுக்கு என் கூட இருக்கிறது பிடிச்சிருக்கு, அதுக்காக அவன் என்கிட்ட வந்தான். அது தெரியாம உன் இஷ்டத்துக்கு என்ன வேணா நீ வந்து பேசிட்டு இருக்காத. என் பையன் வந்து என்னை வந்து பார்க்கறதையும் பழகுறதையும் யாருக்கும் உங்களுக்கெல்லாம் தடுக்கிற உரிமையே கிடையாது, புரியுதா? தேவையில்லாம வந்து ஏதாவது கதை பேசிட்டு இல்லாம முதல்ல பசங்களோட மனசை புரிஞ்சுக்க பாருன்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போறாரு கோபி. அதோட வந்து பாக்யாவுமே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இன்னைக்கு எபிசோடையும் முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் பண்ணுறது நல்லது, பாக்யா பண்ணுறது தப்பு. பாட்டியும் இப்போ வந்து யாருமே பேசவே விடுறதில்ல. அப்படியே ஒவ்வொருத்தரும் செழியன் ஆகட்டும், இனியாகட்டும், கோபி ஆகட்டும், ராதிகாவாகட்டும், ராதிகா அவங்க அம்மா ஆகட்டும், எல்லாருமே பாட்டியை வந்து வாயை அடக்கி வச்சிடுறாங்க. பாட்டினால எதுவுமே பேச முடியாமல் போயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா என்னமோ செழியன் வந்து, ஆனால் செழியன் வந்து வாண்டடாக தான் அவங்க அப்பா வந்து தேடி போனார். போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பழியும் வந்து பாக்யா மேலே விழுந்துருச்சு. செழியன் வந்து குடிக்கிறதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு கோபி. ஸோ இனி அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து இவருக்கு நடந்ததெல்லாம் அநியாயன்ற மாதிரியெல்லாம் செழியன் வந்து பேசியிருக்காங்க. ஸோ கூடி சீக்கிரம் செழியன் வந்து பாக்யா விட்டு வீட்டை விட்டு வெளியே போகிறது உறுதி. அது எந்த சூழ்நிலைன்றதை தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. சிறகடிக்க ஆசையிலையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கிருஷையும் அந்த லக்ஷ்மி அம்மாவையும் கொலுக்கு கூட்டிட்டு வரணும்னு இந்த முத்துவும் மீனாவும் வந்து கூப்பிட்டுருக்காங்க இல்லையா? இன்னைக்கு சிறகடிக்க ஆசையில வந்து வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வேலியில போற ஓனான்னு எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கப்புறம் குத்துதே கொடையுதேன்னா அப்படிதான் வந்து முத்துக்கும் மீனாக்கும் ஆகிடுச்சு. இப்போ கிருஷையும் அந்த லக்ஷ்மி அம்மாவையும் கொலு கூட்டிட்டு வரதா இவங்க சொல்லிட்டாங்க. உடனே அந்த லக்ஷ்மி ரூம்குள்ளார வந்து பொண்ணு கல்யாணிக்கு கால் பண்றாங்க. அங்க பார்த்தா மனோஜ் வந்து கடையில தூங்கிட்டு இருக்காரு. அவரை எழுப்பி போய் முகத்தை கழுவிட்டு வந்து உட்காருங்க, இப்படி இருந்தா எப்படி வியாபாரம் ஆகும்னு வந்து ரோகிணி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த அம்மா கால் பண்றாங்க. இந்த மாதிரி முத்துவும் மீனாவும் வந்து வந்திருக்காங்க, எங்களை வந்து கொலுவுக்கு வர சொல்லி சொல்றாங்க அப்படின்னதும் நானும் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன் வரலன்னு சொல்லிட்டா நான் அவங்க விடவே மாட்டேன்றாங்க அப்படின்னதும் சரி நீ கிளம்பி வா அப்படின்றாங்க. நிஜமாவா கிளம்பி வரவா அப்படின்னு கேட்க, ஆனால் நான் சொல்ற மாதிரி தான் நீ அங்கே நடந்துக்கணும்னு சூப்பராக ஒரு பிளானை வந்து போட்டு கொடுக்குறாங்க. என்ன கல்யாணி இப்படி சொல்ற அப்படின்னதும் ஒழுங்கா நான் சொல்றதை மட்டும் செய், புரியுதா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எங்க விஜயா வந்து திட்டிட்டு இருக்காங்க, கொலுவுக்கு எந்த ஏற்பாடும் பண்ணாம இவ எங்க ஊர் சுத்த போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்கும்போது அப்போ வந்து முத்து வந்து வந்துடுறாரு.
அன்னைக்கு தான் கடைசி நாள் குழு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க வித்யாட்டா, இன்னைக்கு வந்து முத்துவும் மீனாவும் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட போகிறாங்க, இத்தனை நாள் கொழு வச்சிருக்கோன்னு சந்தோஷமா இருந்தாங்கல்ல, இன்னைக்கு பாரு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்க போகிறாங்க அப்படின்னது என்னடி பண்ணி வச்சிருக்க அப்படின்னது அது நடக்கும்போது நீயே பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே முத்து வந்து வந்துடுறாரு. அப்புறம் வந்து எங்கடா போயிருந்த அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்க, ஒரு முக்கியமான விஐபியை கூட்டிகிட்டு வர போனப்பா, இன்னைக்கு வந்து கடைசி நாள் குழுல அதான் அப்படின்னதும் உடனே மீனாவும் வராங்க. யாருமா வந்திருக்காங்க அப்படின்னது கிருஷ்ணர் வந்திருக்காரு நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பார்த்தா அந்த கிருஷ்ண பையனுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த பையனுக்கு வந்து அவ்வளோ அழகா இருக்கு. அதை பார்த்ததுமே ரோகிணிக்கு வந்து ரொம்ப அப்படியே பூரிப்பாயிடுது. பையனையே அப்படியே உத்து உத்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து அந்த பையன் உள்ளே வந்ததுமே சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து இவங்க வாங்கம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்லாம் அண்ணாமலை வந்து சொல்கிறாரு. உங்கள் வீட்டு கொழுவுக்கு கூப்பிட்டது ரொம்ப சந்தோஷம் அப்படின்லாம் அவங்களும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மீனா வந்து கிருஷ்ணர் பாட்டெல்லாம் பாடுறாங்க. பூஜையெல்லாம் முடிச்சிடுறாங்க விஜயா. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரசாதத்தை வந்து கிருஷ்ணன் கையிலேயே கொடுத்து கொடுக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்ல உடனே மீனாவும் வச்சு கொடுக்குறாங்க. அண்ணாமலை கொடுக்குறாங்க. அப்புறம் விஜயா வந்து எனக்குலாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்வதியும் வந்து எடுத்துக்கிறாங்க. ஏன் அந்த குழந்தை எவ்வளோ அழகா இருக்கான்ல அப்படின்னு பார்வதி சொல்லும்போது, ஆமா ஆமா இவளுக்கு வேறு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் வீதியில் போகிறதெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விடுறதே வேலையாக போச்சு அப்படின்னு விஜயா வந்து திட்டிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணிக்கு வந்து பிரசாதம் கொடுக்க போகிறான் கிருஷ். உடனே அவங்க வந்து அவங்களையும் மீறி ஒரு தாய்ப்பாசம் வெளியில வந்துடுது. குழந்தைய வந்து அப்படியே உச்சி முகந்து பார்த்து முத்தமிட்டு அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உடனே எல்லாரும் என்னடா இது ரோகிணியா இப்படி அப்படின்ட்டு எல்லாருமே ஆச்சரியமா பார்க்குறாங்க. உடனே மனோஜ் வந்து கேட்குறாங்க, என்ன ரோகிணி இப்படி எமோஷனல் ஆயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டதும் விஜயா வந்து சொல்றாங்க, இல்லை அவளுக்கு வந்து குழந்தை இருந்து அபார்ஷன் ஆயிடுச்சுல்ல அந்த ஞாபகம் வந்திருக்கும் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லவும் ஆமா ஆமா அப்படின்றாங்க ரோகிணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து வந்து கூப்பிட்டு மடியில் உட்கார வச்சுக்கிறாரு கிருஷ்ணன். அப்புறம் அவர் கூட விளையாடிட்டு இருக்கும்போது, இங்கே பாத்தியா மீனா, கிருஷ் வந்து இங்கே இருக்கும்போது தான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கான். ஏண்டா தம்பி கிருஷ்ணன், நீ வந்து எங்கள் கூடயே இங்கேயே இருந்துடுறியா, இங்கே எல்லாரும் இருக்கோம்ல, உன்னை வந்து நல்லா பார்த்துக்குறோம், உன்னை நல்லா படிக்க வைக்கிறோம் அப்படின்னதும் ரோகிணி வந்து அவங்க அம்மாவுக்கு கஞ்சாடை காட்டுறாங்க. உடனே அவங்க ஆரம்பிச்சிடுறாங்க, போதும் நிப்பாட்டுப்பா, நானும் பார்த்துட்டே இருக்கேன், எதுவும் பேசக்கூடாதுன்னு என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னதும், என்னம்மா இப்போ நீங்கள் இப்படி கோவப்படுற மாதிரி நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனா வந்து கேட்க, என்ன பண்ணல நீங்கள், அன்னைக்கு நீங்கள் வந்து தத்து கேட்குறது கேட்டப்பயே நான் என்ன சொல்லிட்டேன், அதுக்கு வந்து எந்த பதிலுமே நான் சொல்லலை, அதுலேருந்தே நீங்கள் வந்து புரிஞ்சுக்க வேண்டாமா, எனக்கு வந்து இதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குழந்தையோட மனசை வந்து கலைச்சிட்டு இருக்கீங்க, இந்த வயசு பையன்ட்டு நீங்கள் இப்படி தான் வந்து பேசுவீங்களா, நானும் போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை உதவி பண்ணிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்தால் சும்மா சும்மா தத்தெடுக்கிறத பற்றியே பேசிட்டு இருக்கீங்க. அவன் என் பேரன், அவனுக்கு பாட்டின்னு நான் இருக்கேன், அவனுக்கு அம்மான்னு சொல்லியும் ஒருத்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா இது, அவங்க இவ்வளோ ஆசையாக வந்து கேட்குறதே அந்த அம்மா வந்து அவன் பையனை வந்து கவனிக்காததுனால தானே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. அப்படின்னு உங்களுக்கு தெரியுமாங்க, இவனுக்காக தான் கஷ்டப்பட்டு அவள் வெளிநாட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கா, அவளை எங்களுக்கு மாதம் மாதம் பணம் அனுப்பிட்டு இருக்கா, கூடி சீக்கிரம் இவனையும் வந்து அவளே வந்து கூட்டிகிட்டு போயிடுவா. அதை புரிஞ்சுக்காம சும்மா சும்மா இந்த பையனை வந்து தத்தெடுக்கிறத பற்றியே கேட்டுட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்? என் பேரன் என் கூட தான் இருப்பான், இதெல்லாம் சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டீங்களா நீங்கள்? நானும் கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், ஜாடையாகவும் சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் நீங்கள் கேட்குற மாதிரியே இல்லை. இப்போ நான் நேரடியாகவே வந்து சொல்கிறேன், கிருஷ்ண வந்து தத்து கொடுக்குறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. இனிமேல் இந்த பேச்சை பேசிட்டு நீங்கள் என் பக்கம் எங்கள் வீட்டு பக்கமே வராதிங்க, எங்களை பார்க்குற வேலையே வச்சுக்காதீங்க அப்படின்ட்டு கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க. அப்புறம் வித்யா வந்து கேட்குறாங்க, இதுதான் உன் பிளான் ஆடி அப்படின்னது சும்மாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அண்ணாமலையும் எவ்வளோ தூரம் சொல்லி பார்க்குறாரு, இல்லைம்மா இந்த குழந்தைய அவங்க நல்லா வளர்க்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, அவங்க தான் புரிஞ்சுக்காம பேசுகிறாங்கன்னா நீங்களும் இதே வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. என் பேரன் எனக்கு வேணும், யாருக்கும் எதுக்கும் நாங்கள் வந்து தத்து கொடுக்க முடியாது, அவனை என்ன அனாதைன்னு நினச்சிங்களா அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. உடனே மீனாக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுது. இல்லைம்மா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன எனக்கு விருப்பம் இருந்தா அது இருந்தா ஏதோ சரி ஹெல்ப் பண்ணீங்களேன்னு சொல்லிட்டு உங்கள் கூட பழகுனா இப்படி தான் உடனே வந்து குழந்தையெல்லாம் வந்து தத்து கேட்பீங்களா? உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? ஜாடையாக சொன்னாலும் புரிஞ்சுக்கிறது இல்லை. இனிமேல் வந்து கிருஷ்ண பார்க்குற வேலையெல்லாம் எதுவுமே வந்து வச்சுக்காதீங்க, இனிமேல் என் வீட்டு பக்கமே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. கிருஷ்ணர்கிட்ட வேற அவங்க பாட்டி வந்து கேட்குறாங்க, நீ சொல்லு கிருஷ், உனக்கு வந்து யார் வேணும், உனக்கு இங்கே இருக்கிறது வேணுமா இல்லை உங்கள் அம்மா கூட உனக்கு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும் ரோகிணியை பார்க்குறாங்க, மீனாவை பார்க்குறாங்க. கிருஷ் உடனே வந்து எனக்கு எங்கள் அம்மா கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லவும் போதுமா, குழந்தைக்கே உங்களோட இருக்க விருப்பம் இல்லை, இதுக்கு மேலே இந்த பேச்சை வந்து பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அங்கேருந்து கிருஷ்ண கூட்டிட்டு அங்கே இந்த அம்மா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. குழந்தை வந்து ஏக்கத்தோட அவங்க அம்மாவையே வந்து பார்த்துட்டு போகுது. மீனாக்கும் முத்துக்கும் ரொம்ப கஷ்டமாக போயிடுது. இங்கே பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து அப்பாடா நம்ம நினச்சது நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு சிறகடிக்க ஆசையை முடிச்சிருக்காங்க. அது என்னதான் ராசின்னு தெரியலைங்க, முத்துக்கும் மீனாக்கும் எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி, ஒரு க ஒரு கடை திறப்பு விழா நடந்தாலும் சரி, இல்லை வீட்டில் ஒரு பூஜை புனஸ்காரம் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் எது நடந்தாலும் சரி, லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் அசிங்கப்பட்டு தான் நிற்பாங்க. இந்த ரோகிணி வந்து எப்பயும் ஹாப்பியாக வந்து நிற்பாங்க. ஆனால் அதில் வந்து முக்கியமான கல்பிரிட்டே வந்து ரோகிணியாக தான் இருக்கும். இதே மாதிரி தான் இப்போ கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்குற நம்மளுக்குமே வந்து தெரியுது, சரி இந்த மீனா வந்து ஆசாசியாக நவராத்திரி கொலுக்கு ஏற்பாடு பண்ணும்போதே கடைசியாக இவங்களுக்கு ஆப்படிக்கிற மாதிரி தான் ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு அதே தான் வந்து நடந்திருக்கு. ஸோ இனி அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ. இப்போ மயில் வந்து எப்படியாவது ஆதார் கார்டை செந்தில்கிட்ட வந்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட வந்து சொல்லிட்டு இருக்கும்போது செந்தில் தம்பி வேலைக்கு போயிட்டு வந்ததுமே வேலை முடிச்சுட்டு வந்ததுமே நீ வந்து அந்த ஆதார் கார்டை கேட்டு வாங்கிடுன்னு பாக்யம் சொல்லிட்டு இருக்கும்போதே சரவணன் வந்து வந்துடுறாங்க. என்ன ஃபங்க்ஷனுக்குலாம் போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னது இவங்களுக்கு ஒன்றும் புரியல. உடனே வந்து மயில் வந்து சொல்லிடுறாங்க, இல்லை நீங்கள் வந்து விசேஷத்துக்கு போயிருந்தீங்களா அதான் சொல்கிறாங்க அப்படின்னது, ஆமாம் ஆமாம் நிச்சயத்துக்கு போயிட்டு அப்படியே வந்து மயிலை பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு மாதிரி போய் சொல்லிட்டு இருக்காங்க. சரி உள்ளே வாங்க அப்படின்னா இல்லை மாப்பிள்ள நாங்கள் கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உள்ளே போகிறாங்க. ஏய் பார்த்து பக்குவமாக வந்து அந்த ஆதார் கார்டை எடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க பாக்யம். அதுக்கப்புறம் செந்தில் கடையிலேருந்து வந்துடுறாங்க. உடனே குடுகுடுன்னு ஓடி போய் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க தங்கமயில். எப்படியாவது வந்து ஆதார் கார்டை வாங்கிடணும் வாங்கிடணும்னு அதே தான் அவங்க மைண்டில் ஓடிட்டு இருக்கு.
அப்போ எதேச்சியாக செந்தில் வந்து பர்ஸை எடுத்து ப வெளியில் வைக்க அந்த பர்ஸை வந்து எடுக்க போகிறாங்க நம்ம தங்கமயில. அதுக்குள்ளார பாண்டியன் வந்து வந்துடுறாரு. பாண்டியன் வந்ததுமே வந்து கடைக்கணக்கை பற்றி சொல்லிட்டு இருக்காரு. கடைக்கணக்கில் வந்து கேஷாக ஆயிரம் ரூபாய் குறையுது, அது மட்டும் இல்லாமல் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பத்தாயிரம் ரூபாய் குறையுது. எப்படி குறையுதுன்னே தெரில, நானும் அப்படி இப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அரசி தானே கணக்கு பார்க்குறாங்க. அரசிட்டையும் கேட்குறாங்க, இல்லைப்பா நானும் ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டேன்ப்பா, அந்த அமௌண்ட் குறையதான் செய்யுது அப்படின்னதும் ஏன்டா இந்த பணத்துக்கு உனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கான்ட்டு நேராக கதிர்கிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே வந்து என்னங்க நீங்கள் அவன்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னதும் நான் ஒன்றும் காரணம் இல்லாமல் கேட்கல, அந்த பணம் வந்து குறையிற நாள் வந்து என்னைக்கு தெரியுமா, அதிசயமாக அன்னைக்கு துரை வந்து ஒரு நாள் கடைக்கு வந்து வந்துட்டு வந்தார்ல அன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராஜிக்கு வந்து கோவம் வந்துடுது. என்ன மாமா ஒரு திருடனை கேட்குற மாதிரி வந்து நீங்கள் கேட்குறீங்க, ஏன் கடைக்கு வந்து ஒரு செந்தில் மாமா பார்க்க வந்திருக்கலாம், குமரேசன் தாத்தாவை பார்க்க வந்திருக்கலாம், இல்லை சித்தப்பாவை கூட பார்க்க வந்திருக்கலாம், ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி திருடன்ற அப்படி பழியை வந்து நீங்கள் போடுவீங்களா? ஏன் இதுக்கு முன்னாடிலாம் அவர் வந்து கடைக்கு வந்ததே இல்லையா, கடைக்கு வந்தாவே அவர் பணம் எடுக்க வராருன்னு தான் அர்த்தமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து கேட்குறாங்க. உடனே பழனி வந்து செந்தில்கிட்ட சொல்கிறாரு, ஏய் பரவாயில்லடா, அந்த பணம் வந்து இவன் எடுத்த பணம் தான், ஆனால் அந்த பிள்ளை பாரு எப்படி சப்போர்ட் பண்ணுதுன்ட்டு, ஆனால் உண்மை மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் ராஜி மாமாட்டா அதுவும் சேர்ந்து தான் திட்டுவாங்க போகுது அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருக்காரு. உடனே வந்து பாண்டியன் சொல்றாரு, சரிப்பா நான் யார் மேலேயும் எந்த பழியும் போடலப்பா அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து சரவணன் சொல்றாங்க, பேங்க்ல கேட்டாவே தெரிஞ்சிடும்லப்பா அப்படின்றாங்க. ஐயோ இவன் வேற அப்படின்னு சொல்லிட்டு பழனியும் செந்திலும் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆமா நாளைக்கு தெரிஞ்சிடும்ல உண்மை என்னன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து நான் பேசிக்கிறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் தங்கமயில் வந்துட்டு ஆதார் கார்டு எடுக்க தான் ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களால முடியல. ரூமில் வந்து ராஜி வந்து கதிர்கிட்ட கேட்குறாங்க, அந்த பணத்தை வந்து நீ எடுத்தியான்னு மாமா கேட்கும்போது நீ ஏன் எதுவுமே பேசாமல் இருந்த, எடுக்கலான்னு வாயை திறந்து சொல்ல வேண்டியதானே, மற்ற இடத்துலலாம் வந்து எப்படி கேட்குற எப்படி நடந்துக்கிற, ஆனால் மாமாட்ட மட்டும் ஏன் இப்படி இருக்க, தேவையில்லாமல் நீ எதுக்கு பழிய சுமக்கணும் சொல்லு, உனக்கும் அந்த பணத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படிங்கும்போது அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், எங்கள் அப்பாவே பரவாயில்ல போல, நீ என்ன இவ்வளோ கேள்வி கேட்குறேன்ட்டு அவர் வந்து வெளியில் போயிடுறாரு. அதுக்கப்புறமும் தங்கமயில் வந்து செந்தில் கூட பேசுகிற மாதிரி பேசி பர்ஸை வாங்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆனால் மீனா வந்து வந்துடுறாங்க. ஆனால் தங்கமயில் வந்து ஏதோ சரியில்லை, ஏதோ ஒரு விஷயத்துக்கு இவங்க அல்லாடுறாங்கன்றதை மீனா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மூணு சீரியலும் இன்னைக்கு இதுதான் நடந்திருக்கு. ஸோ போய் பேசுகிறவங்களுக்கு சாதகமாக தான் போயிட்டுருக்கு. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.